எலும்பு சொன்ன இறை மந்திரம். ஏட்டில் இல்லாத மகாபாரத கதை இது. ஒரு நாள் அர்ஜுனன் நன்கு தூங்கிக் கொண்டிருந்தான். தூக்கத்திலும் கூட அவன் வாய் கண்ணா கண்ணா என்று ஜெபம் செய்து கொண்டே இருந்தது. அவன் உடலின் மயிர்கால் தோறும் கண்ணா கண்ணா என்ற நாம ஜெபம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த அற்புத பக்தியை அறிந்த கண்ணன் அவ்விடம் வந்தான். அவன் பத்தினியரும் வந்தனர். நாரதர், சிவன், பிரம்மன் முதலிய தேவரெல்லாம் இந்த அதிசயத்தை காண திரண்டு வந்தனர். அர்ஜுனனின் ஆழ்ந்த பக்தி கண்டு அனைவரும் நாட்டியமாடத் தொடங்கினர். அர்ஜுனன் ஆழ்ந்த உறக்கம் அப்போதும் களையவில்லை. தெய்வ பற்றுடையவர்கள் தம்மை அறியாமலேயே எப்போதும் இறைவன் நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த ஜெபம் அவர்கள் உடலின் அணுதோறும் எதிரொலித்துக் கொண்டே இருக்கும். இது பக்தியின் மேலான நிலை. இந்த நிலையை அடைந்து விட்ட அர்ஜுனனை அனைவரும் அஞ்சலித்து பாராட்டினர். இதுபோன்று மேலான பக்தி நிலை அடைந்த ஒருவரின் வரலாறு இங்கே நினைவு கூர்வது நலம் பயக்கும். பண்டரிபுரத்தில் சோகமேலர் என்ற ஒரு ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் குலத்தொழில் செருப்பு தைப்பதுதான். அத்தொழில் செய்து வாழ்ந்து வந்தார் அவர். அத்தொழில் செய்யும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் நடக்கும் போதும் நிற்கும் போதும் அவர் வாய் தானாகவே விட்டல விட்டல என்று இறைவனின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கும். ஒரு விபத்தில் அவர் வீடு இடிந்து விட்டது. அவரும் அவருடன் இருந்த சிலரும் இடிபாடுகளில் சிக்கி மாண்டனர். இடிபாடுகளை அகற்றுவதற்கு பல மாதங்கள் ஆகிவிட்டன. ஞானியாகிய சோகமேலரின் திருமேனியை கண்டுபிடிக்க அவர் தம் சீடர்கள் ஆர்வம் காட்டினர். ஆனால் ஒருவர் உடலும் முழுமையாக கிடைக்கவில்லை. எலும்பு துண்டுகளே எஞ்சியிருந்தன. இந்த எலும்புகளிலாவது சோகமேலரின் எலும்பை கண்டு வழிபட வேண்டும் என்று விரும்பினர் சீடர்கள். ஆனால் எலும்பை அடையாளம் காண்பது எப்படி செய்வதறியாது திகைத்து நின்றார்கள் சீடர்கள். அப்போது பெருஞானியாகிய நாமதேவர் அங்கு வந்தார். சீடர்களின் திகைப்பைக் கண்டு அவர்களை அழைத்தார். சோகமேலரின் எலும்பை அடையாளம் காண்பது மிகவும் எளிது. ஒவ்வொரு எலும்பாக எடுத்து காதோரம் வைத்து பாருங்கள். எந்த எலும்பிலிருந்து விட்டல விட்டல என்று ஒலி வருகின்றதோ அதுதான் சோகமேலரின் எலும்பு என்று அறிந்து கொள்ளலாம் என்றார் நாமதேவர். என்ன அதிசயம்! ஓர் எலும்பிலிருந்து நாமதேவர் சொன்னபடியே விட்டல விட்டல என்ற இனிய ஒலி மெல்லியதாக கேட்டது. வாழ்நாள் முழுவதும் இடைவிடாமல் திருநாமத்தை உச்சரித்து வந்தமையால் சோகமேலரின் எலும்பிலும் கூட அந்த ஒலி பதிந்து ஒலித்துக் கொண்டே உள்ளது. இதிலிருந்து நாம ஜபத்தின் மகிமையையும் பெருமையையும் நாம் அறிந்து கொள்ளலாம்.